Hi friends, welcome to Sri family media. இன்றைக்கி நம்ம சேனலில் வெயிட் லாஸ் சேலஞ்சோடைய முப்பத்தி நாலாவது நாள் பார்த்துட்ருக்கோம். இன்றைக்கி மார்னிங் பார்த்திங்கன்னா செவ்வாய்க்கிழமை அப்படின்றதால ம தலை குளிச்சுட்டு சாமியெல்லாம் கும்பிட்டாச்சு. ஒரு சில சிஸ்டர் வந்து நிறைய கொஸ்டின் கேட்குறீங்க. நீங்கள் டே ஒன்லேருந்து வீடியோ பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து உங்களுக்கு அதுக்கான ஆன்சர் வந்து கிடைக்கும். இங்கே பார்த்தீங்கன்னா சாமிக்கு வந்து இன்றைக்கி பூ கம்மியாக தான் இருக்குது. ஏன்னா வெள்ளிக்கிழமைனா நிறைய பூ வாங்குவோம். செவ்வாய்க்கிழமைக்கு வந்து வெள்ளிக்கிழமை வாங்கின மீதி இருக்கிற கொஞ்சம் பூ நான் செவ்வாய்க்கிழமை வச்சுருவேன். அதனால் இருக்கிற பூ மட்டும் வச்சுட்டேன், வெள்ளிக்கிழமை வாங்கிக்கலான்ட்டு.
வானோலோட ஒரு ஆள் காய்கறி சாப்பிட்டுட்டு இருக்கு.
எங்களுக்கு சோறு தேவை. நான் வீட்டை குத்துனா.
ம் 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 எடுத்துட்டு வா, உப்பு மிளகாத்தூள் எடுத்துட்டு வாடா. விடு. நீ மட்டும்தான் லே தேஜா மதிக்க மாட்டேங்கிற. ஒரு பப்பாளி பழம் இருக்குது, பைனாப்பிள் இருக்குது, அதெல்லாம் எடுத்துகிட்டு போக மாட்டேங்கிற. இந்த பிஸ்கெட்டு இது இந்த மாதிரி தான் எடுத்துகிட்டு போய் சாப்பிட்ற. என்ன பண்ணுறது ஒன்று? அது காலி ஆயிடுச்சா பாக்ஸா? இது நல்லா தொடச்சி சாப்பிட வேண்டியது தானே. ஆ சரி, எடுத்து வை, அதை எடுத்து போய் போ. பொறுமையா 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 ஒன்று ஒன்றா எடுத்துகிட்டு போ. இல்லைனா ஒன்று ஒன்றா எடுத்துகிட்டு போடா.
ஆ போடு. எது மாட்டேன், எது மாட்டேன், ஒன்று
ஆ
வீராதி வீரன் சூராதி சூரன்.
எது மாடா ஏன் சரி, நீ திரும்ப வந்தா அங்கே தானே போறா.
ஆ அப்பா போ போ போ. ம் சாப்பிட இதே வெள்ளரிக்காய் ஒன்று சார்.
சாப்பிட்டு ஃபஸ்ட்டு நான் திரும்பம்மா. இந்த
அவங்க மூணு பேரும் ஆஃபீஸு ஸ்கூலு அப்படின்னு கிளம்புனதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா துணியெல்லாம் மிஷினில் போட்டு எடுத்து காய போடுறதுக்காக எடுத்து வச்சுருக்கேன். அதுக்குள்ளே டைம் ஆகிடுச்சு. சரின்னு சொல்லிட்டு வந்து நான் என்ன ஃபஸ்ட்டாக குடிக்கிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து ஃப்ளாக்ஸீட் பொடி பண்ணி வச்சுருக்கிறது தான். ஃப்ளாக்ஸீட் பொடி பண்ணுறது இன்னும் எப்படின்னு ஒரு சில சிஸ்டர் வந்து கேட்குறீங்க. ஆக்சுவலாக வந்து ஃப்ளாக்ஸீடை வறுத்துட்டு பொடி பண்ணணும், அவ்வளோதான். மிக்சியில் போட்டு நீங்கள் நைஸாக பொடி பண்ணிக்கோங்க. பொடி பண்ணிவிட்டு ஒரு ஸ்பூன் அளவுக்கு சுடு தண்ணியில் மிக்ஸ் பண்ணி குடிக்க வேண்டியதுதான். அதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா துணியெல்லாம் காய போட்டுட்டு ஒரு ஆஃப் அன் ஹவர் கழித்து வந்து நான் சாப்பிட்றேன். ஃபஸ்ட்டாக வந்து நான் பப்பாளி பழம் தான் எடுத்துக்கிறேன் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு. பார்த்தீங்கன்னா என்ன சொல்கிறதுனே தெரில, உண்மையாகவே ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அதில் ஒரு ஒரு விதை கூட கிடையாது, இப்படி தான் இருக்குது. என்ன தான் ஃப்ரூட்ஸ் எப்படி சாப்பிட்றது என்னன்னே புரியல. ஏன்னா ஃப்ரூட்ஸ் சாப்பிட்றது நல்லதுன்னு சாப்பிட்றோம், ஆனால் அதுலேயும் கலப்படமாக இருந்தால் என்ன பண்ணுறது? அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த பக்கம் நான் வெள்ளரிக்காய் வந்து பாப்பாங்களுக்கு கொடுத்து அனுப்பிச்சினேன். அதையும் வந்து கட் பண்ணி அவங்களுக்கு கொஞ்சம் கொடுத்துட்டு நானும் வந்து சாப்பிட்றதுக்கு வச்சுருக்கேன். இதுதான் வந்து மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு எனக்கு. இந்த மாதிரி ஹெல்த்தியாக சாப்பிட்டுக்கோங்க.
ஒரு சிலருக்கு வந்து மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட் வந்து ஹெவியாக சாப்பிட்டு பழக்கமாயிடும். தோசை, இட்லி இல்லைனா வந்து ஐயோ சாரி இல்லைனா வந்து பார்த்தீங்கன்னா வந்து அதாவது ஏதாவது ஃப்ரூட்ஸ் மாதிரி சாப்பிட்டுட்டு அவங்களுக்கு வந்து அப்படியே இருக்க பிடிக்காது. அப்படி இருக்கிறவங்க நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா இதில் கொஞ்சமாக எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் ஒரு தோசையோ ஒரு இட்லியோ இந்த மாதிரி எடுத்துக்கோங்க. அப்போ வந்து அது குவான்டிட்டி கம்மியாகும். இதை கொஞ்சம் சாப்பிடும்போது உங்களுக்கு வயிறு ஃபில்லிங் ஆகிடும். இந்த மாதிரி நம்மளே தான் வந்து நம்ம ஹெல்த்துக்கு எப்படியோ அது மாதிரி மாற்றி சாப்பிட்டுக்கலாம். எனக்கு வந்து இந்த மாதிரி ஃப்ரூட்ஸ் சாப்பிட்டு பழகிடுச்சு டயட்டில் இருக்கும்போது, அதனால் எனக்கு ஓகேவாக தான் இருக்கும், பசிக்காது.
மதியம் லன்ச் என்னன்னு பார்த்தீங்கன்னா வந்து நான் இன்றைக்கி வந்து சம்பா கோதுமை உப்புமா தான் பண்ணுறேன். ஏன்னா சும்மா ரைஸ் வடித்து குழம்பு ஊற்றி சாப்பிட்றது கொஞ்சம் மாதிரியாக இருக்குது. இந்த மாதிரி உப்புமா பண்ணி சாப்பிட்டா எனக்கு இந்த உப்புமா ரொம்ப பிடிச்சிருச்சு, கோ சம்பா கோதுமை உப்புமா. அதனால் சரி மதியம் சூடாக செஞ்சு சாப்பிட்லாம் அப்படின்னு ஆசையாக இருந்தது. அதுவும் காலையில் தலை குளிச்சது வந்து கொஞ்சம் கோல்டு கோல்டாக இருந்ததால் இந்த மாதிரி சூடாக சாப்பிட்டா கொஞ்சம் நல்லாயிருக்கும். அதனால் இப்போ பார்த்திங்கன்னா பீட்ரூட் பொரியலும் அதுக்கப்புறம் வந்து சவ் சவ் தான் குழம்பு வச்சுருந்தேன் மார்னிங்கு. அதையுமே காய் மட்டும்தான் நான் நிறைய எடுத்துக்கிட்டேன், ரொம்ப ஏன்னா உப்புமாவே நல்லாயிருக்கும்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க சாப்பிட்லாம். ஆல்மோஸ்ட் சாப்பிட்டு முடிச்சிட்டேன். என்ன சாப்பாடுன்னு உங்க கூட ஷேர் பண்ணிட்டேன். இன்றைக்கி ஏன் முட்டை சமைக்கல அப்படின்னா, முட்டை வந்து இன்றைக்கி செவ்வாய்க்கிழமை, ஒரு சிலர் பர்சனலாக செவ்வாய்க்கிழமை முட்டை சாப்பிடாதீங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதனால சரி முருகருக்கு உகந்த நாள் தானே, சரி நம்மளும் முட்டை சாப்பிடாம இருப்போம் அப்படின்றதுக்காக சாப்பிடல. ஒரு நிமிஷம் இருங்க, கை கழுவிட்டு வந்து ஒரு சில கொஸ்டின் வந்து கேட்டிருக்காங்க, அதுக்கு ஆன்சர் பண்ணுறேன். ஹேண்ட் வாஷ் பண்ணிட்டு வந்துடுறேன். ஹாய், இப்போ வந்து ஒரு சிஸ்டர், அதுவும் வந்து இன்றைக்கி நான் ஷூட் பண்ணுறப்ப இந்த வீடியோ வந்து நாளைக்கு தான் உங்களுக்கு வரும். இன்றைக்கி ஒரு சிஸ்டர் வந்து கேட்டிருந்தாங்க, அவங்களுக்கு வந்து நான் வீடியோவில் நாளைக்கு சொல்கிறேன் சிஸ்டர் அப்படின்னு சொல்லியிருந்தேன். ஆக்சுவலாக என்னென்னா, அவங்க வந்து இவ்வளோ கேஜ் இருக்கேன் குறிப்பிட்டு சொன்னாங்க, இவ்வளோ கேஜ் இருக்கேன், ஆனால் வந்து என்னால் வந்து டீ காஃபி மூணு நேரம் குடிக்கிறேன், என்னால் கம்மி பண்ண முடியலை அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. நான் ஏற்கனவே உங்கள் வீடியோ, அவங்க முன்னாடி வீடியோ பார்த்தாங்களா என்னன்னு தெரியல, அந்த வீடியோவில் சொல்லியிருப்பேன், பால் அளவு வந்து ரொம்ப கம்மியாக எடுத்துக்கோங்க, தண்ணி நிறைய ஊற்றிக்கோங்க, அதுக்கப்புறம் வந்து நாட்டு சக்கரை, வெல்லம், பனங்கற்கண்டு, பனை வெல்லம் இந்த மாதிரி வந்து ஆல்டர்னேட்டிவாக யூஸ் பண்ணுங்கள், நான் நார்மல் சுகர் வந்து யூஸ் பண்ணாதீங்கன்னு சொல்லியிருக்கேன். அந்த மாதிரி வந்து மூணு வேளை குடிக்கிறேன் அப்படின்றாங்க. ஆக்சுவலாக வந்து அது ரொம்ப தப்பு தான். ஏன்னா நீங்கள் வெயிட் இவ்வளோ இருக்குன்றீங்க அப்படின்னும் போது வந்து நீங்கள் வெயிட்டு கம்மி பண்ணணும்னு நினச்சிங்கன்னா அதை வந்து நீங்கள் கண்ட்ரோல் பண்ணி தான் ஆகணும். மூணு வேளைன்றதை ரெண்டு வேளை மாற்றுங்க, அது பாலோடைய அளவுலாம் மாற்றுங்க, சின்ன கிளாஸில் டம்ளரில் எடுத்துக்கோங்க. நம்ம மைண்டுக்கு வந்து தெரியும், இது காஃபி குடிச்சிட்டாங்க, டீ குடிச்சிட்டாங்க, அவ்வளோதான் தெரியுமே தவிர இந்த சுகர் போட்டிருக்காங்க, இவ்வளோதான் பால் ஊற்றிருக்காங்களாம் தெரியாது. நம்மளை நம்மளே ஏமாற்றிக்க தான் செய்யணும். அந்த மாதிரி என்ன வந்து நீங்கள் தினமும் வந்து வெயிட் காமிக்க முடியுமா அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. பட் வந்து தினமும் வந்து வெயிட் காமிக்கிறதால எனக்கு ஒன்றும் பிரச்சனை கிடையாது. பட் என்னுடைய வெயிட் வந்து ஒரே ஸ்டேபிளாக தான் நிற்கிது. ஏன்னா வந்து நான் ஆல்மோஸ்ட் வந்து டுவெண்ட்டி ஃபைவ் கேஜிக்கு மேலே வெயிட் லாஸ் பண்ணிட்டேன். அதனால் வந்து இப்போ வந்து பார்த்தீங்கன்னா வந்து சடனாக தினமும் வெயிட் லாஸ் ஆகுமானா ஆகலை. நான் ஏன்னா மேக்ஸிமம் நான் வந்து இந்த மாதிரி டயட்டு தான் நான் வந்து ஃபாலோ பண்ணிகிட்ருக்கேன். அதனால் இப்போ என்னுடைய பாடி கண்டிஷன் வந்து இந்த ஃபுட்டுக்கு வந்து அடாப்ட் ஆகிடுச்சு, ஏற்றுக்குச்சு. அது வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நான் இந்த ஃபுட்டை சாப்பிட்றதால டக்குனு என் உடம்பு வெயிட் லாஸ் ஆகிடுமானா அதை சாப்பிட்டு தான் வந்து என் உடம்பு இப்படி இருக்கே. நான் வந்து நார்மல் ஃபுட்டுலாம் நல்லா சாப்பிட்டேன்னா செமையாக வெயிட் போட ஆரம்பிச்சிடும். என்னோடய வெயிட் வந்து இப்போதைக்கு பார்த்தீங்கன்னா ஐம்பத்தி ஒம்பது இல்லைனா ஐம்பத்தி எட்டு ஏழு ஐம்பத்தி எட்டு புள்ளி எட்டு இப்படி தான் இருக்குது ஆக்சுவலாக. அதை தாண்டி வந்து எனக்கு ஐம்பத்தெட்டு ஐம்பத்தி ஏழு அப்படி வந்தால் தானே நான் உங்கள் கூட ஷேர் பண்ணிக்க முடியும். அதனால தான் வந்து நான் வந்து உங்கள் கூட வெயிட் ஷேர் பண்ணிக்கல. பட் intermittent fasting வந்து நான் இப்போ வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். Morning ten to evening six ஓ கிளாக்கில் மட்டும்தான் சாப்பிட்ணும். அதாவது வந்து எட்டு மணி நேரம் மட்டும் சாப்பிட்ணும், பதினாறு மணி நேரம் சாப்பிடக்கூடாது. ஒன்லி தண்ணி மட்டும்தான் அந்த பதினாறு மணி நேரத்தில் குடிக்கணும். அதை தான் நான் இப்போதைக்கு ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். என்னென்னா வந்து நம்ம பாடி வந்து ஒரு ஒரு ஸ்டேஜுக்கு மேலே இதுக்கு மேலே வெயிட் லாஸ் பண்ணாது அப்படின்ற ஸ்டேஜில் நம்ம டயட் பிளானை வந்து மாற்றணும். அப்படி தான் நான் மாற்றிருக்கேன். பட் நீங்கள் வந்து நான் இப்போ தான் ஸ்டார்ட் பண்ணுறீங்க அப்படின்னா நீங்கள் நார்மல் இப்போ நான் ஏற்கனவே போட்ட வீடியோஸில் போட்ட அந்த மாதிரி டயட்டே நீங்கள் ஃபாலோ பண்ணிட்டு வாங்க. கண்டிப்பாக வீக்லி வீக்லி நீங்கள் வந்து செக் பண்ணி பாருங்கள், சூப்பராக வெயிட் லாஸ் ஆகும். அப்படி மிஷின் இல்லாதவங்க, வெயிட் மிஷின் இல்லாதவங்க வந்து உங்கள் ட்ரெஸ்ஸே உங்களுக்கு காமிக்கும் எந்த அளவுக்கு நீங்கள் வெயிட் லாஸ் பண்ணியிருக்கீங்க அப்படின்ட்டு. அப்புறம் வந்து அந்த சிஸ்டர் வந்து கேட்டாங்க, நீங்கள் முன்னாடி வீடியோக்கும் சாரி முன்னாடி அதாவது வந்து வெயிட்டாக இருக்கிறப்பைக்கும் இப்போக்கும் கலர் டிஃப்ரெண்ட்டாக இருக்கே அப்படின்னா, ஆமாம், நான் வந்து வெயிட் எல்லாருக்குமே சொல்கிறேன், வெயிட் போட்டுகிட்டே இருந்தாங்கன்னா அவங்களுடைய கலர் வந்து கண்டிப்பாக சேஞ்ச் ஆகும், டார்க்காக தான் செய்வாங்க. நீங்கள் வெயிட் லாஸ் பண்ணிங்கன்னா ஆக்சுவலாக வந்து வெயிட் லாஸில் நம்ம ஃப்ரூட்ஸ் எடுத்துக்கிறோம், அதுக்கப்புறம் கரெக்டான டைமில் சாப்பிட்றோம், கரெக்டாக தூங்கணும். இந்த மாதிரி வெயிட் லாஸ் ஆகவும் கண்டிப்பாக வந்து நம்மளுடைய ஸ்கின் கலர் வந்து க்ளோ ஆகும், கலராக தான் செய்வாங்க. இது எல்லாருக்குமே நடக்கும், எனக்கு மட்டும் இல்லை. அந்த மாதிரி வந்து நான் ஃபஸ்ட்டு வந்து ரொம்ப பிளாக்காலாம் இல்லை, வெயிட் போட்டதுக்கு அப்புறம் தான் நான் பிளாக்காகவே மாறினேன். நான் வந்து எல்லாமே அதாவது வந்து வெயிட் போட்டால் டோட்டலாக எல்லாமே சேஞ்ச் ஆகுது. நம்மளுடைய பாடி ஸ்ட்ரெச்சர் ஆகட்டும், ஃபேஸ் ஸ்ட்ரெச்சர் ஆகட்டும், கலர் ஆகட்டும், எல்லாமே மாறிடும். அது நமக்கு கஷ்டமாக இருக்கும். அதுவும் நானெல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஓவர் வெயிட் போட்டு அப்போ வந்து பெரிய கண்ணாடி வந்து என்கிட்ட இல்லை. அப்போ நாங்கள் ஊரில் இருந்தது பீரோலாம். அப்போ வந்து சரி இதுக்கப்புறம் பாப்பாலாம் வளர்ந்துட்டா ஏதாவது வந்து ஸ்கூல் போகிறது திங்ஸ் ஏதாவது வைக்கிறதுக்கு வேணும், பீரோ எடுத்துகிட்டு வரலாம்னு சொல்லிட்டு பீரோ எடுத்துகிட்டு வரும்போது அப்போ பீரோ எடுத்துகிட்டு வந்து வச்சுட்டு நான் போய் நான் வந்து என்னை நின்று பார்க்குறேன். பார்க்கும்போது அவ்வளோ அழ, ஏன்னா இந்த கழுத்து ஃபுல்லாக அவ்வளோ கருப்பு, அவ்வளோ டார்க்கு. எனக்கு அதெல்லாம் தெரியக்கூடல. நம்ம ஃபேஸ் கண்ணாடி வச்சு இப்படி பவுடர் அடிச்சுட்டு கிளம்பிட்டு போயிடுவோம் எங்கேயாச்சும். அதுவும் எங்கேயுமே அதிகமாக போகிறதும் கிடையாது. அப்படி போகும்போது திடீர்னு ஒரு நாள் அந்த மாதிரி நான் பார்க்கும்போது ரொம்ப அழுதேன், ரொம்ப கஷ்டப்பட்டேன். அன்றைக்கி நினச்சேன் நம்ம கண்டிப்பாக வெயிட் லாஸ் பண்ணியே ஆகணும் அப்படின்னு முடிவு பண்ணி ஒரு வைராகமாக தான் நான் வந்து வெயிட் லாஸ் பண்ணேன். அந்த வைராகம் வந்து உங்களுக்கும் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக சூப்பராக நீங்களும் வெயிட் லாஸ் பண்ணலாம். ரொம்ப நேரம் பேசிட்டேன். சரி ஓகே, நீங்கள் வேறு ஏதாவது கொஸ்டின் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக நான் சொல்கிறேன்.
ஈவினிங் பார்த்திங்கன்னா பசங்களாம் கூட்டிகிட்டு வந்துட்டு நான் அதுக்கப்புறம் அவங்களும் வந்து பூஸ்ட்டு போட்டு கொடுத்தேன். நானுமே கொஞ்சம் டீ போட்டு, பாப்பா தான் டீ போட்டு கொடுத்தா எனக்கு, நாட்டு சக்கரை போட்டு கொஞ்சமாக தான் எடுத்துக்கிட்டேன். நிறைய சிஸ்டர் வந்து திரும்ப திரும்ப கேட்குற கேள்வி என்னென்னா, டீ குடிக்கலாமா காஃபி குடிக்கலாமான்னு. அதை தான் நான் திரும்ப திரும்ப சொல்கிற ஒரே விஷயம் என்னென்னா, நானும் பாருங்கள் குடிக்கிறேன், அதுக்காக தான் வீடியோவில் உங்களுக்கு காமிக்கிறேன். எனக்குமே தலைவலி வந்துடும், ரொம்ப ஒரு மாதிரி இருக்கிற டைமில் கண்டிப்பாக லைட்டாக டீ குடிப்பேன். ஆனால் பால் கம்மியாக சேர்த்துக்கோங்க, அதுதான் வந்து மெயினாக சொல்கிற விஷயம். பாப்பா டியூஷன் கிளம்பிட்டா, சின்ன பாப்பா வந்து போகிறதில்ல. நானும் பார்த்திங்கன்னா ஜிம் போயிட்டு வந்துட்டேன். போயிட்டு வந்துட்டு பார்த்திங்கன்னா அரைகால் ஆயிடுச்சு. அரைகால் ஆனவுடனே சரி ஓகே ஃபஸ்ட்டாக வந்து நம்ம விளக்கேற்றிட்டு சாப்பிடுவோம், ஏன்னா சாப்பாடு ஃபஸ்ட்டு நம்ம ஆறு மணிக்குள்ளே சாப்பிட்டணும் அப்படின்றது. அதனால் நான் வந்து பார்த்திங்கன்னா ஃபேஸ் வாஷ்லாம் பண்ணிவிட்டு சாமியெல்லாம் கும்பிட்டுட்டேன். சாமி கும்பிட்டு நான் விளக்கு மட்டும்தான் ஏற்றுவேன் ஈவினிங்கு. அதுக்கப்புறம் ஓட்ஸ் கஞ்சி தான் ரெடி பண்ணிக்கிட்டேன். அதுக்கப்புறம் சைடிஷாக வந்து மதியம் வச்ச பீட்ரூட் பொரியல், இதை தான் வந்து என்னுடைய நைட் டின்னருக்கு வந்து நான் முடிச்சிட்டேன். அதுக்கப்புறம் பாப்பாங்களுக்கு வந்து நான் என்ன பண்ணேன்னா சப்பாத்தி தான் செஞ்சேன். சப்பாத்தி கிரேவி மட்டும் வந்து அவங்க கடையில் வாங்கிட்டு வர சொல்லிட்டேன். ஏன்னா அந்த ஹோட்டலில் கொஞ்சம் கிரேவி நல்லாயிருக்கும். ஒரு பாக்ஸே பார்த்திங்கன்னா முப்பது ரூபா தான். அதனால் பசங்களுக்கு வந்து அது வேணும்னு கேட்டாங்க. சரின்ட்டு சப்பாத்தி செஞ்சுட்டு அதை மட்டும் வாங்கிட்டு வர சொல்லிட்டேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இனி ஒரு டே எனக்கு இன்றைக்கி தான் இப்படி தான் போச்சு.
நாளைக்கு எப்படி நான் என்னுடைய டயட் வந்து நான் கொண்டு போகிறேன் அப்படின்றத நாளைக்கு வீடியோவில் பார்க்கலாம். Thanks for வாட்சிங். கண்டிப்பாக வந்து ரெகுலராக வந்து வெயிட் லாஸ் பண்ணுறவங்க இதே மாதிரி ஃபாலோ பண்ணுங்கள், சூப்பராக வெயிட் லாஸ் பண்ணலாம். ஓகே, கண்டிப்பாக வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வேறு எந்த டவுட் இருந்தாலும் கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்களுக்கான கேள்விக்கான பதிலை நான் கண்டிப்பாக சொல்லுவேன். ஏன்னா எல்லா சிஸ்டருக்குமே ஒவ்வொரு டவுட் ஒவ்வொரு வந்து, ஆனால் வந்து டே ஒன்லேருந்து தயவுசெய்து வீடியோ பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு புரியும். நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணலாம். பாய்.